அம்மா, நம்ம முருகனோட பிறந்த நாள் விழாவை நல்லா நடத்தணும். எப்படியும் முருகன் இப்ப கைலாயத்துல இல்ல, பூலோகத்துல பக்தர்களை காப்பாத்துறதுக்காக போயிருக்கான். அவன் திரும்ப வர்றதுக்குள்ள நாம கைலாயத்தை அலங்கரிச்சிடலாம்.
அப்படி விநாயகரும் அன்னை பார்வதியும் முருகருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த நேரத்துல முருகரும் கைலாயத்துக்கு வந்தாரு.
அப்பா, அம்மா, எங்க இருக்கீங்க எல்லாரும்?
அப்படி முருகர் கைலாயத்துக்கு வந்த உடனேயே தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த தந்தை சிவன் கிட்ட போய் அவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கினாரு.
முருகா, நீ போன காரியம் என்ன ஆச்சு? உன்னுடைய பக்தர்களை காப்பாத்திட்டியா? நீங்களும் அம்மாவும் எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும் நான் என்னுடைய பக்தர்களை சுலபமா காப்பாத்திடுவேன். அவங்க இப்ப நல்லா இருக்காங்க.
அப்படி முருகரும் சிவனும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து அன்னை பார்வதியும் விநாயகரும் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அட, முருகனுக்கு தெரியாமலேயே அவனுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்யலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள முருகன் இங்க வந்துட்டானே.
ஆமாமா, இப்ப என்ன பண்றது? நாம முருகனுக்கு தெரியாம பிறந்த நாள் விழாவை ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தோம். நீ அவனை ஏதாவது சொல்லி அனுப்பி வச்சிடுமா.
அப்படி விநாயகரும் அன்னை பார்வதியும் மகாசிவன் பக்கத்துல வந்தாங்க.
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, நான் அசுரர்களை கொன்னு என் பக்தர்களை காப்பாத்தினேன்.
அப்படியா முருகா, இதே மாதிரி நிறைய வெற்றிகளை நீ எப்பவுமே பெறணும் அப்படின்னு நான் உன்னை வாழ்த்துறேன்.
ஆமா முருகா, நீ இப்படியே நிறைய யுத்தங்களுக்கு போய் எல்லாத்துலயும் வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துறேன்.
ஐயனே, காலையில இருந்து எனக்கு தலைவலியா இருக்கு. இந்த வலியை என்னால தாங்கிக்கவே முடியல.
என்னது தலைவலியா? எதுக்கு? நீ பார்க்க நல்லாதானே இருக்க.
நீங்க சும்மா இருங்க. பாக்குறது வேற, அனுபவிக்கிறது வேற. நான் நிறைய வலிய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். புத்திரனே முருகா, எனக்கு ஒரு உதவி செய்றியாப்பா?
என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க? நீங்க ஆணையிடணும், அதை விட்டுட்டு உதவி கேட்க கூடாது. சொல்லுங்கம்மா, நான் என்ன பண்ணணும்?
அதுக்காக நீ பூலோகத்துக்கு போக வேண்டி இருக்கும். இப்பதான் பூலோகத்திலிருந்து வந்திருக்க. மறுபடியும் பூலோகத்துக்கு போறதுக்கு நீ தயாரா இருக்கியா?
தயாரா இருக்கேன் தாயே. உங்க தலைவலிய குறைக்க நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
முருகா, நீ இப்பவே பூலோகத்துக்கு போகணும். பூலோகத்துல இருக்கிற என்னுடைய கோவில் அத்தனைக்கும் போகணும். அங்க இருக்கிற குங்குமத்தை சேகரிச்சு எனக்காக உடனே கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த குங்குமத்தை நான் நெத்தியில வச்சா மட்டும்தான் இந்த தலைவலி எனக்கு குறையும். அப்படி அன்னை பார்வதி சொன்னதுனால முருகர் அங்கிருந்து பூலோகத்துக்கு போயிட்டாரு.
அம்மா, பூலோகத்துல உங்களுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லா கோவிலுக்கும் போய் குங்குமத்தை எடுத்துட்டு வரணும்னா அதுக்கு நிறைய நேரமாகும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லா கோவிலுக்கும் போய் குங்குமத்தை சேகரிச்சா அது நிறைய இல்ல வரும்.
உண்மைதான் விநாயகா, இது பெரிய வேலைதான். ஆனா முருகன் கைலாயத்துல இருக்க கூடாது அப்படின்னா எனக்கு இதை தவிர வேற எந்த